இன்று திறப்பு விழா காணும் ABS project விழாவிற்கு வருகை தந்திருக்கும் அனைத்து அன்பு உள்ளங்களையும் வருக வருகவென்று அன்போடு வரவேற்கிறோம். இங்கே பார்த்ததில் வந்து எனக்கு பிடித்த ஒரு முதல் விஷயம் வந்து என்னென்னா, வள்ளுவர் குறிப்பிட்டது தான். என்னென்னா, பெற்றோருக்கு மரியாதை கொடுக்கிறது. அதாவது வள்ளுவர் அழகாக சொல்லுவார், என் நன்றி கொண்டார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய் நன்றி கொன்ற மகற்கு அப்படின்ட்டு. ஏன்னா எந்த நன்றியை கூட இந்த உலகத்து விதிவிலக்காக இருந்தால் கூட நம்மை செய்தவர்கள் நம் பெற்றோருக்கு வந்து நம்ம நன்றி கடன் பட்டிருக்கணும் அப்படிங்கிறத இதை வந்து முதல் விதையாக இது தெரிஞ்சது. ஏன்னா ரிப்பன் கட் பண்ணது அவங்க பெற்றோர்களாக இருக்கிறதுனால அவங்க பெற்றோர்களுக்கு எவ்வளோ மரியாதை செஞ்சுருக்காங்க அப்படிங்கிறது. பெற்றோருக்கு மரியாதை செய்தவர்கள் தான் இந்த உலகத்தில் அழகாக வாழ்க்கை அழகாக கிடைக்கும் என்பதில் நானும் நம்பிக்கையானவன். அதை பெற்றோர்கள் எப்பவுமே வந்து பிள்ளைகள் நேசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அந்த பெற்றோருடைய அன்பை உணர்த்தும் விதமாக நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே, பாசம் ஒரு நேசம் கண்ணார கண்டா உன் சே, நானாக நான் இல்லை தாயே, நல்வாழ்வு தந்தாயே நீயே. பெற்றெடுத்தவர்களை பற்றி நம்ம வந்து பெருமையாக பார்த்தோம், பெருமைப்படுத்தினதையும் பார்த்தோம். இப்போ தத்தெடுத்தவங்களை பற்றி பேச போகிறோம். பெற்றெடுத்தவர்கள் அவர்கள், தத்தெடுத்தது யாரு? மனைவி தான் தத்தெடுத்தவள் இல்லையா? இங்கே வாங்க. பெற்றெடுத்தது மனைவினா தத்தெடுத்தது, பெற்றெடுத்தவர்கள் தாய் தந்தைனா தத்தெடுத்தவங்க யாரு? எந்த மாற்றமும் இல்லைல்ல. அதான் மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்னு சொல்லுவாங்க. அந்த வரம் வந்து கரெக்டாக அமைஞ்சிட்டுன்னு வச்சுங்க. அதான் அழகா அறிஞர் அண்ணா சொல்லுவார், கம்ப்ளீட்டுக்கும் ஃபினிஷ்டுக்கும் என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லிட்டு. என்னன்னா, நல்ல மனைவி அமைந்தால் அவன் கம்ப்ளீட், இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் அது ஃபினிஷ்டு. ஒரே ரெண்டு வார்த்தை, ஆனால் வார்த்தை ஒன்று, அது இந்த மாதிரி. அதான் அழகாக சொல்லுவாங்க, மனைவி அமைஞ்சா எப்படி அப்படின்ட்டு. ஒரு கருவித்தவன் கதைன்னு ஒன்று உண்டு. என்னென்னா, ஒரு பர்னிச்சர் கடை வச்சுருந்தாப்லையா, அவர் வந்து ஒரு காலக்கடை இப்போ டெக்னிக்கலாக வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் எல்லாம் தொழில் ரொம்ப நொடிஞ்சு போச்சு. அந்தால என்ன பண்ணியிருக்காப்புல, தொழிலாம் லாஸ் ஆகி போச்சு, என்னடான்னு அழுதுருக்காப்புல. மனைவி சொன்னாங்களா, ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் விறகு வெட்டிட்டு வாங்க, அதை வச்சு நான் குடும்பம் நடத்துவேன் அப்படின்னு இருக்காப்புல. இவன் கஷ்டப்பட்டு விறகு வெட்டிட்டு வந்திருக்கான். வந்த உடனே அப்படியே ஃபீல் பண்ணுங்க, ஒன்று எப்படி ராணி மாதிரி வச்சுருந்தேன், இப்போ பாரு விறகு வெட்டி கஞ்சி குடிக்கிற நிலைமையில இருக்கு அப்படின்னு இருக்கான். ஒன்றும் இல்லைங்க, விறகு கடை வைங்க, எல்லாம் நம்மகிட்ட விறகு போனால் பெரிய ஆளாயிரலான் இருக்கான். ஒன்று சரி அடுத்து விறகு கடை வச்சிருக்கான், பரவாயில்ல, நல்லா கறி கஞ்சிலாம் செழிப்பாக கிடச்சிருக்கு. திடீர்னு பார்த்தா விறகு கடை தீ பிடிச்சிட்டு எல்லாம் கறிக்கட்டையாக போச்சு. உடனே அவன் நொடிஞ்சு உட்காந்துட்டான். ஏங்க கவலைப்படுறீங்க, விறகுன்னு சாம்பலாக போச்சு, கட்டியாக தானே கறி வியாபாரமாக தான் பொழைச்சிக்கலாம். இந்த மாதிரி மனைவி அமைஞ்சிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், வாழ்க்கையில் என்னது ரொம்பவே நல்லா இருக்கும். அதை வந்து அழகாக இந்த கண்ணதாசன் ஒரு பாடல் வரிகள் எழுதியிருப்பார், வாழ நினைத்தால் வாழலாம் வழியா இல்லை பூமியில் அப்படின்னு சொல்லி ஒரு பாட்டு. உண்மைக்கு அதில் வந்து மனைவி வந்து தன்னம்பிக்கை அந்த வரிகளை வந்து கொடுத்துருப்பாங்க. எப்படின்னா, பார்க்க தெரிந்தால் பாதை தெரியும், பார்த்து நடந்தால் பயணம் தொடரும், பயணம் தொடர்ந்தால் கதவு திறக்கும், கதவு திறந்தால் காட்சி கிடைக்கும், காட்சி கிடைத்தால் கவலை தீரும், கவலை தீர்ந்தால் வாழலாம், வாழ நினைத்தால் வாழலாம், வழியா இல்லை பூமியில். ஆழக்கடலும் சோலையாகும், ஆசை இருந்தா நீந்தி வா. இப்போ வந்து பெற்றோரை பார்த்தாச்சு, அடுத்து நம்மளோட தத்தெடுத்தவங்களை பார்த்தாச்சு, அடுத்து நண்பர்கள். அது ரொம்ப முக்கியம் உலகத்தில் வந்து. அதான் அப்போ ஸ்கூலில் படிக்கும்போதே சொல்லுவாங்க, அந்த உன் நண்பனை பாரு, அவனை பார்த்தாலும் அவன் கேரக்டர் தெரிஞ்சுக்கலாம். இப்போ நீங்கள் வந்து அழகாக என்னது காலேஜில் இருந்தும் அதே ஒரே கோர்ஸை படித்து அப்படியே இணைந்து செயல்படுறதுலாம் வந்து சும்மா அதெல்லாம் வந்து வேறு லெவல். அந்த நட்புக்கெல்லாம் நீங்கள் அந்த உங்கள் நட்பை பற்றி நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நட்புங்கிறது வேறு லெவலான டெஃபினிஷன். அந்த நட்பு எப்படி ஃபார்ம் ஆச்சுங்கிறது சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸாக இருந்தோம். அதுக்கப்புறம் ஸ்கூலிங்கில் வேறு வேறு டிபார்ட்மெண்ட்டில் வேறு வேறு மாதிரி படித்தோம். எகெயின் காலேஜில் ஒரே கிளாஸில் இருந்து படிக்கக்கூடிய வாய்ப்பு கிடச்சிது. அதிலிருந்து திருப்பியும் அந்த நட்பு மேல் மேலும் வளர்ந்து இப்போ இந்த ஒரு நிலைமையில் நாங்கள் வந்து ரீச் ஆகியிருக்கோம். இன்னும் இந்த நட்பு, இந்த பார்ட்னர்ஷிப் அது மேலே மேலே பெரிய அளவில் வளர்ந்து ஒரு உதாரணமாக மற்றவங்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு இதாக வரணும்னு தான் நான் கண்டிப்பாக விரும்புகிறேன்.
நட்புக்கு வந்து அழகாக இவ்வளோ வார்த்தைகளை சொன்னீங்க. அந்த நட்பாளருங்க விஜயன்ஜிங்க வாங்க. நீங்கள் நட்பை பற்றி ஒரு வார்த்தை சொல்லி நான் முடிக்க போகிறோம். உங்கள் நட்பை பற்றி.
இல்லை, ரெண்டு பேருமே நாங்கள் அந்த ஒரே ஊர், ப்ளஸ் டிப்ளமோ டியூஷன் போகும்போது ரெண்டுமே ஒன்றா சேர்ந்து டியூஷன் படித்தோம். அப்புறம் பிஇ வந்து சேமாக ரெண்டுமே பிஇ படித்தோம். ரெண்டுமே சென்னை, பெங்களூர், மஸ்கட்டு அந்த மாதிரி ரெண்டுமே வெளியே போயிட்டு இருந்தோம். சேம் டைமில் ரிசைன் பண்ணி இங்கே ரிட்டர்ன் வரும்போது ரெண்டு பேருமே சேம் டைம் வரோம். அவர் திருவனந்தபுரத்தில் ஆரம்பிக்கிறாரு, நான் இங்கே நாகர்கோவிலில் ஆரம்பிக்கிறோம். அப்படி ரெண்டு டைரெக்ஷனில் போயிட்டு இருந்தது. அப்புறமா ரெண்டும் ஒன்றா சேர்ந்து இப்போதைக்கு ஆஃபீஸ் ஓப்பன் பண்ணுற நிலமையில வந்து நிற்கிது.
இந்த நட்புகள் வந்து கடைசி வரைக்கும் போகிறது ரொம்ப கஷ்டம். அதுலேயும் இந்த பிஸ்னஸ் பண்ணும்போது தான் அந்த நட்புல எங்கெங்கே துண்டு விழுதுன்னே தெரியாது. அதெல்லாம் வந்து சமாளித்து போனால் உண்மைக்கும் அது தனி ஒரு இது வேணும். அதுக்கு ஒரே ஒரு வரி தான், ஒன்றே ஒன்று தான், விட்டு கொடுத்தல் மட்டும்தான். அது மட்டும் இருந்தாலே போதும். அது வீடு மட்டும் இல்லை, நட்பு மட்டும் இல்லை, இந்த உலகமே ஒரே ஒரு இதை விட்டு கொடுத்தாலே கதை முடிஞ்சு போச்சு. அது ஒன்றும் கொடுக்காம தானே இப்போ எல்லாம் இப்படி கிடக்கு. விட்டு மட்டும் கொடுப்போம், நல்லா வாழ்வோம். இந்த நேசம் பாசம் யாவும் வாழ்க தென்மதுரை வைகை நதி தினம் பாடும் தமிழ் பாட்டு தென்மதுரை வைகை நதியே.